துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதல் படி புலன் விசாரணை கேப்டன் பிரபாகரன் செம்பருத்தி என்று வரும்போதே வெற்றி வாங்கி சூடியவர் தமிழ் சினிமாவுக்கு புது நம்பிக்கை விதைத்தவர் சினிமாவின் மொத்த அமைப்பையும் ஒன்று கூட்டி தலைமை பொறுப்பில் திறம்பட செயல்படும் திரு ஆர் கே செல்வமணி அவர்களை உங்கள் முன்பே அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இந்த திரைப்பட இசை வெளியீட்டுக்கு வருகை நம்முடைய சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கம் அது போன்ற பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்கள் நண்பர்கள் மதிய வணக்கம் ஒருவேளை நான் திருமலை பேசுறதுக்கு முன்னாடி பேசி கிளம்புவா வந்து வீட்டில் ஒரு சின்ன பங்கு நடந்துட்டு இருக்கு திருமலை பண்ணிட்டே இருந்தாரு அப்புறம் வரலன்னா டயரக்ட் நினைக்கலாம் சொல்லி பயத்தில் நான் வந்துட்டு போய் இல்லைன்னு வந்து வந்தேன் ஒரு ஃப்ரெண்ட்லியா சொன்னேன் உண்மையா அந்த ட்ரைலரை பார்க்கும்போது இயக்குனர் வந்து புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம் ஆய இது வந்து நம்மளோட கஷ்டம் எல்லாம் எந்த திரைப்படமும் கஷ்டமில்லாமல் வந்ததே இல்லை ஒரு தான் வந்ததுக்கு முன்னாடி நம்ம படத்தோட ரிலீஸே வந்து டெலிவரி ஆயிடுச்சா டெலிவரி ஆயிடுச்சா டெலிவரி எவ்வளோ கஷ்டமோ அது ஒவ்வொரு திரைப்படமும் அந்தந்த காலகட்டத்துக்கு சிரமபோதான் முதல்ல வரும்போது அழகவரும் பேசினாரு டைரக்டர் எவ்வளோ கஷ்டம் ஏன்னா ஒரு படம் டைரக்ட் ப்ரொடியூஸ் அவர் வந்து அதனால எவ்வளோ டைரக்டர் கஷ்டம் படவகோபி வந்தாரு ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளவு கஷ்டம் அவர் டைரக்ட் பண்ணல அதனால டைரக்டர் கஷ்டம் அவருக்கு தெரியாது ப்ரொடியூஸ் பண்றது எவ்வளவு கஷ்டம் உண்மையில கஷ்டம் தான் திரைப்படத்துறை வந்து நம்ம வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக படம் பார்த்துட்டு போறோம் இந்த திரைப்படத்தை உருவாக்குறது வந்து வந்து ஒரு நானூறு ஐநூறு பேரை வந்து சமூக எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ப்ராஜெக்ட் பண்றது வந்து ஒரு கஷ்டமான வேலை தான் இல்லைன்னு சொல்லல ஆனால் அது கொஞ்சம் திறம்பட பண்ணா இது போல கஷ்டம் வராது நிச்சயமா இந்த படம் பார்த்தோம் நிச்சயமா இந்த படம் ஒரு ஃபிளரிஷா இருக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு இப்ப இருக்கிற ஸ்கிரீனுக்கு ஒரு டைட்டா இருக்கிற இதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஃபன்னா ஒரு ஜாலியா இருக்கும் அதனால இந்த படம் நிச்சயமா எல்லாராலும் ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் வந்து ஒரு ஒரு சொத்துக்கு ஒரு பானைக்கு ஒரு சூறு மாதிரி ஒரு ட்ரெய்லர் நிச்சயமா அந்த ஆடியன்ஸை திரைக்கு கொண்டு வர மாதிரியான ஒரு ட்ரெய்லராக இருக்கணும் அந்த பார்க்கும் போது எனக்கு தெரிஞ்சது நிச்சயமா இந்த படத்தை நானும் தேட்டரில் பார்க்கலாங்கிற ஒரு ஒரு உணர்வை எனக்கு இந்த ட்ரெய்லர் கொண்டு வந்திருக்கு அந்த வகையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சவுண்ட் ட்ராக் முன்னாடிலாம் வந்து ஃபிலிம் பக்கத்துல சவுண்ட் ட்ராக் போட்டிட்டு இருக்கோம் அது பக்கத்துல வந்து இன்னொரு ட்ராக் போட்ட டேரக்டரோட அழுகை கேட்டுகிட்டே இருக்கும் எல்லாம் எல்லா ஃபிரேம்ல டைரக்டரோட அழுகையும் இன்னொரு பக்கத்துல போட்டா ப்ரொடியூசரோட கேட்டுட்டே இருக்கும் ஆனா அதையெல்லாம் நம்ம வந்து இந்த படத்தோட வெற்றி வரும்போது என்னோட படமும் ரிலீஸ் ஆகும்போது சிவாசா இருக்காரு கேட்டா தெரியும் உங்களுக்கு இந்த ஆபீஸ் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க உள்ளவே வரக்கூடாது அந்த ரோடுக்கே வராதுப்பான்னு சொன்னாங்க ஆனா படம் ரிலீஸ் ஆன பிறகு மறுநாள் வந்து என் வீட்டு வாசல்ல மூணு கார் அவங்க அவங்கார்தான் நின்று இருந்தது என்னப்பா டைரக்டர் கூட்டுவாங்க டேரக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு அதனால இது வந்து ஒரு கணவன் மனைவி மாதிரி சண்டைதான் வெற்றி வரும்போது நம்மளுடைய எல்லா கவலைகளும் இதுவாகிடும் நாளைக்கு இந்த படம் வெற்றி போது இதே திருமலை அசோக் கிரோனும் தோமலக்கள் கை போட்டு போவாங்க நிச்சயமா நடக்கும் சினிமாவில் நடக்காதுங்கிறதுக்கு எதுவுமே இது எல்லாம் நடக்கும் ஆனா நடக்கிறதுக்கு எது காரணமா இருக்கும்னா வெற்றி ஒண்ணுதான் காரணம் இந்த திரைப்படத்தை பார்க்கும் போது அந்த சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு வந்து அடுத்த படம் வந்து வெற்றி அடையும் போது எல்லா கவலைகளையும் மறந்து திருமலையும் அசோக் செல்வன் இணைந்து ஒரு திரைப்படத்தை நிச்சயமா தயாரிக்கலாம் ஏன்னா இங்கு திருமலையை ரொம்ப நல்லா தெரியும் ஒரு இமோஷனல் ஒரு கை எல்லாத்துக்கும் ஏதோ நல்லது பண்ணணும்னு நினைச்சுட்டு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு அதுக்கு நான் அசோக் செல்வனையும் ஒரு ரெண்டு தடவை சந்திச்சிருக்கேன் பேசும்போது ரொம்ப இனிமையா ரொம்ப அன்பா ரொம்ப நாகரிகமா ரொம்ப பண்போடு தான் பேசினாரு ஒரு வகையில என்ன இதுக்கு எந்த பிரச்சனை தெரியாது எதுவா இருந்தாலும் ஆயிரம் கஷ்டங்கள் இந்த திரைப்படத்துல இருந்தாலும் திருமலை சொன்னதுல ஒரு பாயிண்ட் இருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தை வந்து ப்ரமோட் பண்ணணுங்கிறத வந்து ஒரு விதியா வச்சிக்கணும் ஏன்னா இந்த படம் ஒரு படம் வந்து வெற்றி அடைந்தா அதுல யாருக்கு முதல் லாபம் யாருக்கு முதல் லாபம்னா அதுல நடிச்ச நடிகர் நடிகை ரெண்டு பேருக்கும் அவங்க தான் எயிட்டி பர்சன்ட் ஆஃப் லாபத்தை எடுத்துகிட்டு போயிருக்கிறான் லாபங்கிறது வந்து நான் மனுஷ வயசை சொல்ல அது வந்து ஃபேம் வயசு அது அடுத்த படத்தில் கிடைக்க போகிற லாபம் வயசாக எயிட்டி பர்சன்ட் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து டெக்னீஷியன் எடுத்துப்பாங்க இன்னைக்கு இருக்கிற பாலாஜி வந்து இந்த படம் ஓடிச்சுன்னா நாளைக்கு அவரோட லெவல் வேறவா இருக்கும் ஆனால் இந்த படம் ஓடினாலும் திருமலையோட லெவல் அதே லெவல் தான் இருக்கும் தயாரிப்பாளர் லெவல் அப்படியே தான் இருக்கும் அவர் வந்து இந்த கடன்கள் இருந்து விடுபடலாம் இப்ப எடுத்து இப்ப மகேந்திர கொடுத்த பைனான்ஸும் சுதாகர் கொடுத்த பைனான்ஸ் இதெல்லாம் வந்து சரி பண்ணலாம் தவிர அடுத்து அவர் வந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம் அப்போ ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் தயாரிப்பாளர் தன் உயிரை கொடுத்து இந்த படத்தை ப்ரமோட் பண்ணணும் வெளியே வரணும்னு நினைக்கும் போது இதுல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல லாபம் அடைய போற நடிகர் நடிகையர் டெக்னீஷியன்ஸ் நிச்சயமா இந்த படத்தை ப்ரோமோட் பண்ணுறாங்க இன்னொரு விஷயம் இது பொது சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்னா கூட இந்த பல விஷயங்களே வந்து இது போலீஸ்கார வந்து ஐயோ திருட்டு நடக்குது திருட்டு நடக்குதுன்னு வந்து ரோட்ல கத்தனா எப்படி தவறோ அது மாதிரி தயாரிப்பார் சங்கத்துல வந்து ஒரு ஈசி மெம்பராக இருக்கிற திருமலை வந்து இங்க வந்து பேசுறது வந்து தேவையில்லாத ஒன்று அவரோட சங்கத்துல உட்காந்து இவ்வளவு கஷ்டம் இருக்கு இதெல்லாம் பண்ணணுமே நீங்க முதல்ல தான் பேசணும் அதனால இப்போ தயாரிப்பார் சங்கங்களோட செகரட்டிகள் இங்க இருக்காங்க நாங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் அவங்ககிட்ட கொடுத்தோம் நாங்க என்னன்னா இப்போ கூட உதவு புரிஞ்சுக்கல ஒரு திரைப்படம் நான் வந்து என்ன ஒரு நண்பர் என் நண்பரோட நண்பர் அவர் திரைப்படங்கள் வரும்போது கொஞ்சம் பழப்பானாரு ஒரு நான் பிடிச்சிருந்தது அவர் வந்து ஒரு நாள் எங்கிட்ட வந்து சார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வரணும் சார் என்னன்னு கேட்டேன் ஒரு பெட்டிக்கடை போனோம் சார் சரி ஓகே அவர் எனக்கு பிடிச்சிருந்தது நான் தரேன்னு சொன்னேன் நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் இல்ல இல்ல சார் அவர் வந்து நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அப்போ அவரு சென்னையில வந்து ஒரு இருபது முப்பது இடங்கள்ல வந்து அலைஞ்சி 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 எங்க கடை இருக்கு எங்க கடவு சேனலா இருக்கும் எங்க வாடகை கிடைக்கும் அது கன்சூமர் இருக்காங்க இதெல்லாம் இப்போ ஒரு மூணு மாசம் தந்துட்டு அப்புறம் வந்தார் ஆனா இந்த இடத்துல கடை வைக்கலாம் இருக்கு வாடகை கொடுக்க போறேன் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு எங்கிட்ட வந்து பணம் வாங்கினாரு நான் அதை வந்து அவருக்கு வந்து இனமாதான் கொடுக்கணும்னு நினைச்சேன் ஆனா அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாசத்துல அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு அப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு வச்சு எடுக்க போற ஒரு பெட்டி ஒரு நண்பர் ஒரு நபர் ஒரு மூணு மாசம் பிளான் பண்ணி எப்படி பண்ணி மொத்த அசலையும் கொண்டு வந்து திருப்பி கொடுக்க முடியும் தயாரிப்பாளர் எல்லா கோடி சொல்ல கோடி சொன்னா கோடிக்கு கம்மியா இன்னைக்கு எந்த திரைப்படமும் எடுக்க முடியாது இல்லை அப்ப பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர் எந்த அளவுக்கு திட்டமிடுதல் வேண்டும் இதுதான் இது திட்டமிடுதல் தான் நம்ம தயாரிப்பாளருக்கும் இல்ல டெக்னீஷியன்ஸ்க்கும் இல்லாத ஒன்னா இருக்கு டெக்னீஷியன்ஸ்க்கு இல்லைன்னா ஒண்ணும் ஆக போறதில்லை அவங்க வந்து வெயிட் பண்ண போறாங்க ஆனா தயாரிப்பாளர் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் அந்த பணத்துக்கு வட்டி கட்டிட்டே இருக்கும் எந்த விடுமுறையும் இல்லாத ஒன்னே ஒண்ணு இந்த வட்டி தான் எந்த விடுமுறையும் கிடையாது கொரோனாவுக்கு கூட அது வட்டி கிடையாது செத்தாலும் வட்டி கிடையாது வாழ்ந்தாலும் வட்டி வட்டி கிடையாது லீவே கிடையாது அப்போ அவங்க வந்து இதை பிளான் பண்ணிடணும் அப்போ அந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் ஒரு ஒரு வழிமுறை சொல்லணும் ஐயா உங்ககிட்ட தயாரிப்பாளர் வராங்களா எல்லாத்தையும் செக் பண்ணி யார் ஆர்டிஸ்ட் யார் டைரக்டர் எப்போ ஷெட்யூல் போறாங்க ஷெட்யூல் டேட் வாங்கிட்டாங்களா டைரக்டர் டேட் இருக்கா ப்ரொடியூசர் சாரி ஆர்டிஸ்ட் டேட் இருக்கா டெக்னீஷியன் எல்லாம் அக்ரிமெண்ட் வாங்கிங்க ஏன்னா முன்னாடி பண திரைப்படங்களோட இது வந்து லட்சங்கள் இருந்தது ஆயிரங்கள் இருந்தது இன்னைக்கு கோடிகள் இருக்கும் போது நாணயம் வந்து கம்மி ஆயிடுச்சு முன்னாடி ஒருத்தர் கூட பணம் வாங்கினா எஸ் நான் வாங்கின சார் அப்படின்னு சொல்லுவோம் எல்லாமே எழுத்துல தான் எழுத்துலாம எழுத்துல இருக்காது வயல தான் இருக்கும் ஆனா ஒரே ஒருத்த கூட நான் பணம் வாங்கணும் வாங்கணும்னு சொன்னதே இல்லை நான் திரைப்படங்கள்ல டைரக்டர் இருக்கிற வரைக்கும் தயாரிப்பாளர் இருக்க வரைக்கும் ஆனா இப்போ வந்து எல்லாமே கோடிகள் ஆயிடுச்சு நோன் சொன்னா பல கோடிகள் நம்ம சேவ் ஆகலாம் அப்போ அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப மஸ்ட் சார் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தர ஒப்பந்தம் எல்லாருக்கும் உண்டான எழுத்துப்பூர்வான ஒப்பந்தம் இதெல்லாம் சரி பண்ணிட்டு நீங்க இந்த படம் எல்லாம் சரியா இருக்கு நீங்க இதை வந்து படப்பிடிப்பு போகலாம் அப்படின்னு நீங்க ஒரு அனுமதி கொடுத்த பிறகு நாங்க படங்களுக்கு போறோம் ஏன்னா நாங்க ஒரு கண்ட்ரோல வச்சிருக்கோம் திரைப்பட தொழிலாளர் சம்மேளங்கிறது ஒரு கண்ட்ரோல் ஒரு அமைப்பா இருக்கு எந்த ஒரு உறுப்பினரையும் எங்களால் அதை அழைச்சி அவங்க கூட உட்கார டிஸ்கஸ் பண்ண முடியும் அவங்க தவறு செய்து அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும் அது மாதிரி ஒரு அனுமதியே ஒரு ஒழை வழியே அவங்க கொடுத்தோம் அவங்க கடிதம் அனுப்புறாங்க இப்ப வந்து சிவா அனுப்புறாரு ராதாகிருஷ்ணன் அனுப்புறாரு ஆனா ஒன்னே இன்னைக்கு திருமலை வராரு வந்துட்டு நாளைக்கு ஷூட்டிங்கு இன்னைக்கு வந்து சார் சார் எனக்கு லெட்டர் வேணும் சார் நீங்க லெட்டர் கொடுத்தா தான் ஷூட்டிங் பண்ணுவாங்க சார் எந்த விதமான சரிபார்ப்பும் இல்லாம திருமலை வருத்தப்படுவாரு திருமலை அன்னைக்கு வருத்தப்பட்டா பரவாயில்ல இன்னைக்கு வருத்தப்படக்கூடாது இன்னைக்கு திருமலை வருத்தப்படக்கூடாது அப்ப நீங்க அவரை உட்கார வச்சு எல்லாம் சரி பண்ணி இதெல்லாம் இருக்கா ஒரு தய ஒரு இயக்குனர் முப்பது லட்சத்துல படம் பண்ணது அண்ணன் படவா கோபி இருக்காரு இல்லையா முப்பது லட்சத்துல படம் பண்ணன்னு தான் அவர் கொண்டு வந்தாங்க அந்த படம் முடியுது மூணு கோடி ஆகும்னு ஆரம்பிச்ச பிறகு தெரியுது அதாவது அவர் ஆறு ஆறு மாசத்துல நல்ல வேலையா அவர் அதுல இருந்து வெளியே வந்துட்டார் அதுல ஏதோ போட்ட வரைக்கும் லாபம் சொல்றாரு அப்போ எந்த திட்டமிடுதலும் இல்ல அப்போ அந்த திட்டமிடுதல் இருந்தா குறைச்ச படிச்சோம் அந்த நாலு கோடி இருக்கா நாலு கோடி உங்களால பண்ண முடியுமா பண்ணிட்டீங்களா ஏன்னா இன்னைக்கு ஒரு பைசா கூட யாரும் கடன் கொடுக்க தயாரா இல்ல எப்படி மகேந்திரசிங் எப்படி கொடுக்கிறார் எனக்கு தெரியாது இன்னைக்கு வந்து படங்களுக்கு ஒரு பைசா கடன் கொடுக்க யாரும் தயாரா இல்ல அப்ப அந்த பைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க இதெல்லாம் ரெடியா இருக்கு இந்த டேட்ல இந்த டேட்ல ஏன் ஷூட்டிங் நடக்கல இப்ப உங்ககிட்ட ஒரு செக் ஒரு டைம் கொடுத்துட்டு ஆறு மாசத்துல படம் குடிக்கிற முப்பது நாள் உங்களுக்கு ஷூட்டிங் நாள் ஷூட்டிங் நடக்கல டைரக்டர் ஆர்டிஸ்ட் வரலையா அப்படிங்கறத அதிகாரமும் அமைப்பு முறையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரியான புலம்பல்கள் இந்த மேடைகள்ல இருக்காது தயவு செய்து தயாரிப்பாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த வழியை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நீங்க யார்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களை மீறி படம் நடக்காது இந்த உத்தரவாதத்தை நான் மேடையில கொடுக்குறேன் அங்கேயும் கொடுத்தேன் எப்பவும் கொடுப்பேன் ஆனா நீங்க அவங்களை பக அவங்கள பகச்சு கூடாதுன்னு நினைக்கிறீங்க தயாரிப்பாளர்கிட்ட இதெல்லாம் கேட்டா எப்படி ஏன் ஒரு அமைப்பு நாங்க கேட்கறோம் நாங்க ஒரு டெக்னீஷியன் ஷூட்டிங் என்ன எல்லாத்தையும் இன்னைக்கு இருபத்தி மூணு படத்தோட தங்கங்களோட ஷூட்டிங் எங்கங்கிறது எனக்கு தெரியும் உட்காந்து இடத்துல என்னால சொல்ல முடியும் இன்னைக்கு அறுபது ஷூட்டிங் நடக்குன்னா யார் யார் ஷூட்டிங்ல இருக்காங்க எங்கெங்க ஷூட்டிங் நடக்குது என்னால சொல்ல முடியும் அது கொஞ்சம் கஷ்டம் தான் அதை வந்து ஸ்கீம் பண்ணி ஃபார்ம் பண்ணி கொண்டு போய் சேர்த்துட்டோம் அது போல உங்களுக்கு பணம் வாங்குற சம்பளம் வாங்குற எங்களாலேயே இதெல்லாம் சொல்ல முடியும்னா பணம் கொடுக்கற உங்களால ஏன் அதை சொல்ல முடியாது உங்களால ஏன் யூனைட் இருக்க முடியாது பணம் வாங்குற வந்து சிண்டிகேட் பண்ணும்போது பணம் கொடுக்கற நீங்க சிண்டிகேட் பண்ண முடியாது நீங்க ஒரு சிண்டிகேட் பண்ணி ஒரு ஒழுங்குமுறை பண்ணிட்டீங்கன்னா இந்த தமிழ் சினிமா அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக மாறுபடும் ஒரு வருமானம் வருகின்ற இன்னைக்கு வந்து திரைப்படங்கள் நூறு சதவீதம் வருமானம் வரதுக்கு வழி இருக்கு ஆனா வருமானம் வர வழி எல்லாம் அடைச்சிட்டு கடன் வாங்குற கடன் வர வழி மட்டும் தான் தயாரிப்பாளர் இருக்கு வருமானம் வருதுன்னா அது வேற இடத்துல போயிடுது அந்த சேனல்ல வேற வேற இடத்துக்கு போயிடு கியூபா அது வேற இடம் அவுடோர் வேற இடம் மேக் மை ட்ரிப்பா வேற இடம் முப்பது லட்சம் டிக்கெட் விதுவாதுன்னா ஒரு டிக்கெட்டுக்கு பத்து ரூபா மூணு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வருமானம் பணம் ஓடுதோ லாபமோ நஷ்டமோ மூணு கோடி ரூபாய் வந்துட்டே இருக்கு ஆனா அந்த வருமானம் யாருக்கு போகுதுன்னா யாருக்கோ போகுது இன்னைக்கு வந்து ஆயிரம் சினிமா தேட்டர்ல வந்து நாலு ஷோ போயிட்டே இருக்கு நாலாயிரம் லட்சம் நடந்துட்டே இருக்குன்னா இதுக்கான கியூப் சார்ஜ் கட்டிட்டே இருக்கும் இது வருமான நஷ்டமே இல்ல இது துறையில் இருக்கு யாருக்கா தயாரிப்பாளர்கள் யாருக்கா வருது ஏன்னா வருமானம் வர்றதே கிடையாது அப்போ வருமானம் வருகின்ற வழிகளை இன்னைக்கு வந்து எட்டு கோடி பேர்ல ஆறு கோடி பேர் நம்ம திரைப்படங்கள் ஏதோ ஒரு பிட்ட பார்த்துட்டே இருக்காங்க ஒரு ஸ்டில்ல பார்த்தா கூட அது பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு நான் போட்ட மியூசிக் என் படத்தோட மியூசிக் நான் ஸ்டேஜ்ல பாடுறதுக்கு நான் திருப்பி பணம் கொடுக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்க என்னோட பாட்டு நான் இன்னைக்கு ஸ்டேஜ்ல போனா அவனுக்கு மூணு லட்சம் ரூபாய் ஒரு பாட்டுக்கு ஒரு தடவைக்கு நான் பணம் கொடுக்க வேண்டிய அவலம் இன்னைக்கு இருக்கு அப்ப என்னோட படம் வருமானம் என்னோட திரைப்படம் பல பேருக்கு பல வழிகளில் வருமானத்தை கொட்டி கூச்சிட்டே இருக்கு ஆனா படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வருவதில்லை எப்படி வந்து விவசாயிக்கு அவனோட உழைச்ச நெல்லுக்கு வந்து உழைப்புக்கு நெல்லுக்கு வந்து தக்காளிக்கு வருமானம் வரதில்லையோ அதுபோல திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அவருடைய போட்ட முதலீடுக்கு வருமானம் வருவதே இல்லை அதை நீங்க ஒழுங்கு பண்ணீங்கன்னா நிச்சயமா லாபம் வந்துட்டே இருக்கு லாபம் தயாரிப்பாளர் தவிர மொத்தம் வருது வருகின்ற லாபம் கஷ்டத்துக்கு மட்டும் நீங்க தயாராக இருக்கு கடனுக்கு மட்டும் நீங்க வட்டி கட்டிட்டு இருக்கீங்க கடனுக்கு மட்டும் வீட்டு விட்டுட்டீங்க ஆனா வருமானத்தை எல்லாம் வேற யாரும் சாப்பிட்டு இருக்காங்க நிச்சயமா இன்னைக்கு திரைப்படத்துறையில போற்றப்படக்கூடியவர்கள் தயாரிப்பாளர்கள் தான் இந்த கஷ்டமான காரியத்திலும் இன்னைக்கு அறுபது சூட்டி நடந்துட்டு இருக்கு யாரோ ஒருத்தன் திரைப்படத்தை நேசிக்கிறான் அவன் படம் எடுக்க வர்றான் அவர்களை நீங்க சீரமைச்சு வழி இந்த திரைப்படத்துறை மிக நன்றாக இந்த திரைப்படத்துறை இந்த மேடையில சொல்றதுக்காக நீங்க என்ன மன்னிச்சிருங்க ஏன்னா இது வந்து திருமலை சொன்னதுக்காக சொல்றேன் நிச்சயமா நீ ஒரு ரூல் போடலாம் இவங்க இன்னைக்கு இந்த படங்கள்ல இந்த ப்ரமோஷன்ஸ் நான் இந்த படத்துக்காக சொல்லல ஏன்னா அது வருஷத்துக்கு நீங்க தப்பா நினைச்ச கூடாது அது என்ன ப்ராப்ளம் தெரியாது எந்த திரைப்படமோ அந்த திரைப்படத்துக்கு உண்டான ஒத்துழைப்போ ப்ரமோஷன்ஸுக்கோ வராத ரோல் கூட நீங்க எங்கேயோ போய் படம் எடுத்துங்க நாங்க உங்களை வச்சு படம் எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா யாரும் உங்களை அவங்க படமே நடக்காது அவங்க எல்லாம் அந்த ரோட்ல வர வேண்டியதுதான் அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அந்த இது உங்ககிட்ட இருக்கு ஆனா என்ன இல்லைன்னா இதை இணைந்து சொல்லக்கூடிய பலம் உங்களுக்கு இல்லை தனிப்பட்ட முறையில நீங்க புலம்பிக்கலாம் தவிர இணைந்து தயாரிப்பாளர்கள் குரலாய் ஒரே குரலாய் ஒழித்தால் தமிழ் சினிமா ஒருப்படும் அது நிச்சயமாக நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய திரைப்பட தமிழகம் ஒத்துழைக்கும் என்பதை இந்த மேடையில உறுதியாக சொல்லி இந்த மேடை சிறிய தயாரிப்பு வாழ வைக்கக்கூடிய மேடையாக இருக்கும் ஏன்னா சின்ன படங்கள் தான் நான் எல்லாம் இன்னைக்கு வந்தோம் சின்னமா ஒரு சின்ன படம் எடுத்தோம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் படம் எடுத்தோம் அது இப்ராம் சா காட்டும் சிவாசா காட்டும் விஜயகாந்த் சார்ச்சும் அந்த படங்கள் தான் அது மூலமா தான் இன்னைக்கு நான் இன்னைக்கு வரும் நான் செம்பருத்தி திரைப்படம் எடுக்கும்போது கூட தொண்ணூறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு வந்து ஒன்றரை கோடி எனக்கு லாபம் வந்தது லாபம்னா மொத்தமா வந்து ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ப்ராஃபிட் வந்து அப்போ எங்களோட பட்ஜெட் எங்களோட கைக்குள்ளேயே சினிமா இருந்தது எங்க இன்னைக்கு நம்ம கைக்குள்ள சினிமா இருக்கா நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும் நம்ம கையில சின்ன சினிமாவும் இல்லை பெரிய சினிமாவும் இல்லை இன்னைக்கு திடீர்னு வந்து கா நம்ம வந்து பலூன் ஊதுறோம் பலூன் ஊதுனோடனா அது வந்து விரிவடையது விரிவடைஞ்சோன்னா இதுதான் மொத்த உலகம்னு நினைச்சுக்கிறோம் ஒரு தோல்விங்கிற ஒரு படம் ஒரு ஒரு படம் மிகப்பெரிய படம் ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கோடி அவன் வந்து ஓடிடி வாங்குறான் அது புஷுன்னு ஆகுது அந்த பொண்ணுல ஒரு ஓட்ட போட்டா வெச்சு போற மாதிரி புசன ஓடிடி படத்தை வாங்கறான் படங்கள் ஓட ஆரம்பிச்ச உடனே கொரோனா பீரியட்ல ஓடிடி மார்க்கெட் கோடி நூறு கோடி இந்த படங்கள் வந்து கோடி கோடி வாங்கின உடனே யாருக்கான எந்த எந்த விதத்துல நம்மளுடைய பட்ஜெட் அது இன்க்ரீஸ் ஆச்சுங்கிறத நீங்க தான் யோசிக்கணும் அப்போ நூறு கோடி படம் முன்னூறு கோடிக்கு வியாபாரம் ஆகும் போது நீங்க முன்னூறு கோடி பண்ணீங்க இப்போ ஓடிடி வாங்குறது இல்ல சேட்டலைட் வாங்குறது இல்ல அப்ப என்ன பண்ணணும் ஓடிக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அந்த ஸ்டேட்டஸ் கொண்டு வரணும் இருக்கும் திரைப்படங்களை உருவாக்க முடியும் திரைப்படங்களை என்ன ஒண்ணா நினைச்சீங்க ஆறு மணிக்கு மேல அந்த புரொடியூசர் சம்பளம் வாங்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா அவ்வளவு கஷ்டமா இருக்கும் கண்ணீர் விட்டு தான் அந்த தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்க முடியுது அவங்களால கொடுக்க முடியல எங்களால வாங்க முடியல இந்த சிரமமான சுயன்னா தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தாதான் தொழிலாளர்கள் நல்லா இருக்க முடியும் அப்ப தயாரிப்பு துறை நல்லா இருந்தாதான் இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்கு நான் பேசுவது தயாரிப்பாளர் நல்லா இருக்கணுமோ இல்ல டெக்னீஷியன் நல்லா இருக்கணும் ஆர்டிஸ்ட் நல்லா இருக்கணும்ங்கிற எந்த இதுவும் இல்ல இந்த தமிழ் சினிமாங்கிற ஒரு வீடு அழகா இருந்தா இங்க எல்லாரும் குடி நடிகர்களும் இந்த வீட்டுல குடியிருக்கலாம் தயாரிப்பாளரும் இந்த வீட்டுல குடியிருக்கலாம் தொழில்நுட்ப கலைஞர்களும் தொழிலாளரும் வீட்டுல குடியிருக்கலாம் அந்த வீடை இடிஞ்சு போச்சுன்னா எல்லாரும் ரோடு சொல்ல வேண்டியதுதான் அதனால தயவு செய்து நீங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தென்னிந்திய சம்மேளனம் ஒத்துழைக்கும் என்று கூறி திருமலைக்கு அதனுடைய டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நினைவேன் எமக்கு தொழில் ரமான்ஸ் படத்துடைய இசை வெளியீடு இப்போது சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட படக்குழுவினர்கள் பெற்றுக் கொள்வார்கள் அதன் பிறகு இசை நிகழ்ச்சி தொடரும் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க 我这个，哦，弄弄弄弄好了，